மாநாட்டுக்கு பிறகு எடுக்கப்பட்ட புதிய கருத்து கணிப்பு. நண்பர்களே, நம்ம தலைவர் விஜயை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழக அரசியலில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கிவிட்டதாக அரசியல் பார்வையாளர்கள் கூறிட்டு வர்றாங்க. சமீபத்திலே மதுரையில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாநாடு லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய எழுச்சியுடன் கோலாகலமாக நடந்து முடிந்திருக்கிறது. நான் இந்த மாநாட்டினே பிரம்மாண்டமான வரவேற்புக்கு பின் வட இந்தியாவைச் சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்திலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த அறிக்கையின்படி 2026 சட்டமன்ற தேர்தலிலே தமிழக வெற்றி கழகம் 100 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் எனவும் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்கும் எனவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. 100 தொகுதிகள் தமிழக வெற்றி கழகம் எந்த கூட்டணியும் இல்லாமல் தனித்து 100க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை வெல்ல வாய்ப்பு இருப்பதாக அறிக்கை கூறுகிறது. ஒரு புதிய கட்சி தனது முதல் தேர்தலிலே இத்தகைய வெற்றி பெறும் என கணிக்கப்படுவது தமிழக வரலாற்றிலே இதுதான் முதல் முறை அப்படின்னு கூட சொல்லலாம். தொங்கு சட்டமன்றம் அல்லது மறுதேர்தல். இந்த அறிக்கையின்படி தமிழக வெற்றி கழகம் தனிப்பெரும்பான்மை கட்சியாக உருவெடுத்தாலும் ஆட்சி அமைக்க தேவையான 118 இடங்களை எட்டாமல் போனால் தமிழக சட்டமன்றம் ஒரு தொங்கு சட்டமன்றமாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த சூழலில் எந்த கூட்டணியும் பெரும்பான்மை நிரூபிக்க முடியாமல் போனால் மறுதேர்தல் கூட நடைபெறும். இந்த கருத்து கணிப்பின் மிக முக்கிய அம்சம், மறுதேர்தல் நடந்தால் பொதுமக்கள் விஜய் பக்கம் உறுதியாக நின்று தமிழக வெற்றி கழகத்தை அமோக வெற்றி பெற்று தனி ஆட்சி அமைக்கும் என கணிக்கப்பட்டது. இது திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாகவே அமைந்திருக்கிறது அப்படின்னு கூட. வெறும் தொண்டர்கள் கூட்டமல்லாமல் ஒரு உண்மையான மக்கள் எழுச்சியின் வெளிப்பாடாக அமைந்த அரசியல் நோக்கங்கள் கருதுறாங்க இந்த மதுரை மாநாடு. இந்த மாநாட்டின் பிரம்மாண்டம் திராவிட கட்சிகளான திமுக மற்றும் அதிமுக ஆகியவற்றுக்கு தோல்வி பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுவதாவது, இதுவரை இருமுனை போட்டியாக இருந்த தமிழக அரசியல் களம் தமிழக வெற்றி கழகம் வருகைக்கு பின்பு மும்முனை போட்டியாக மாறியிருக்கிறது. இதுவரை வாக்கு வங்கி சிதறல்கள், கூட்டணி பலம் ஆகியவற்றை அடிப்படையிலே தேர்தல் தீர்மானிக்கப்பட்டன. ஆனால் தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த எழுச்சியானது பாரம்பரியமான கூட்டணிகள் இது இனி செல்லாது என்பதை உணர்த்துவதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இனி தமிழக வெற்றி கழகத்தை ஒரு முக்கிய சக்தியாக கருத தங்கள் வியூகங்களை மாற்ற வேண்டியிருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதன் அடிப்படையிலே பாத்தீங்க அப்படின்னா இதுவரை தமிழக அரசியலில் அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற வலுவான தலைவர்கள் கீழ் ஒரு கட்சி ஆட்சியோ அல்லது ஒரு கூட்டணி ஆட்சியோ மட்டும் கண்டுள்ளது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் வருகை முதல் முறையாக தமிழகத்திலே தொங்கு சட்டமன்றம் உருவாக சூழ்நிலை ஏற்படுத்தப்பட இருக்கிறது. இது தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு எதிர்பாராத திருப்பமாகத்தான் அமையப் போகிறது. மறுதேர்தல் நடந்தால் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி என்பது நிச்சயம் என கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. விஜய் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றார் என்பதை உணர்த்துகிறது. இளைஞர்கள், புதிய வாக்காளர்கள் மற்றும் திராவிட கட்சிகளின் அரசியல் சலிப்படைந்தவர்கள் ஆகியோர் தமிழக வெற்றி கழகத்திற்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஆதரவாக இருக்கிறாங்க. அவர்களின் மூலமாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய வெற்றி சாதனை படைக்கப் போகிறது. அந்த வெற்றிகள் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்திற்கு 100 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவலை பார்த்தீங்கன்னா தற்போது நமது தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக ஒரு தனியார் நிறுவனம் கருத்து கணிப்பை நடத்தி வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இதெல்லாம் நடக்க போகிறதா இல்லையா அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.